கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 29ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். 29ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, மகத்துவம் உள்ளது என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளில் கூட கர்த்தருடைய சத்தம் என்று சொல்லும்போது அதை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இப்போ கர்த்தருடைய சத்தத்தை நாம் நன்றாக அறிந்திருந்தால் என்ன செய்வோம்? கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்போம். எத்தனையோ சூழ்நிலை நாம் என்ன பண்ணிடுறோம்? ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க தவறி விடுகிறோம். அந்த சத்தத்தை சரியாக கேட்டு அதன்படி செய்வதில்லை. அந்த சத்தத்திற்கு நாம் அதனால் கீழ்ப்படிய முடிவதில்லை. ஆண்டவர் எதை செய்ய விரும்புகிறாரோ அதை நம்முடைய ஜீவியத்தில் நிறைவேற்ற முடியவில்லை. இப்படி பலவிதமான நெருக்கங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. இதற்கு காரணம் என்ன? நம்ம அவருடைய சத்தத்தை கேட்டும் அது சரியாக நாம் என்ன பண்ண முடியறதில்லை, அதுக்கு கீழ்ப்படிய முடிவதில்லை. அந்த சத்தத்தை சரியாக கேட்டதற்கு கீழ்ப்படிய முடிவதில்லை. அப்போ இந்த நாட்கள் கூட ஆண்டவருடைய சத்தத்தை கவனமாக கேட்க வேண்டும். அப்போ ஆண்டவருடைய சத்தம் என்று சொல்லும்போது முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி கர்த்தருடைய சத்தம் என்று சொல்லுவோம் முதலாவது எதை காண்பிக்கிறது? கர்த்தருடைய வேத புத்தகம் அவருடைய சத்தமாக இருக்கிறது. தேவன் தருகிற கிருபை அவருடைய சத்தமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட ஆண்டோட சத்தத்தை நாம் எப்படி கேட்க வேண்டும்? கவனமாய் கேட்க வேண்டும். அதை குறித்து கூட நாம் கூட யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதியில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். பாருங்க, அப்போ நம்ம கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? நமக்கு எந்த ஒரு வியாதியும் இடம் தருவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு வியாதியும் வருவதில்லை. அப்போ அவருடைய சத்தத்தை கவனமாக கேட்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு செம்மையானதை செய்ய வேண்டும். அவர் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருக்கு செம்மையானதை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அவர் கட்டளைகளுக்கெல்லாம் செவி கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த மூன்று காரியத்தில் மட்டும் ஆண்டவரே நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அவருக்கு செம்மையான செய்து, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவர் நியமங்கள் யாவையும் கை கொண்டால் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மூணையும் கை கொள்வதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சத்தத்தை முதலாவது கவனமாய் கேட்க வேண்டும். இந்த நாட்கள் கூட ஆண்டவருடைய சத்தத்தை நாம் கவனமாய் கேட்கும்போது அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்வோம், அவருக்கு கட்டளைக்கு செவி கொடுப்போம், அவர் நியமங்கள் யாவையும் நாம் கை கொள்வோம். அப்போ இந்த நாட்கள் கூட முதலாவது அந்த சத்தத்தினுடைய மகத்துவத்தை வல்லமையை நாம் அறிந்திருக்கும் போது நாம் என்ன செய்வோம்? இந்த மூன்று காரியத்தையும் கை கொள்ளத்தக்கதாக காணப்படுவோம். அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து, அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து, அவர் நியமங்களை கை கொண்டு நாம் காணப்படுவோம். அப்போ நமக்கு என்ன வராது? வியாதியே வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட அநேகர் வியாதியின் மத்தியில் காணப்படுறாங்க, பலவிதம் வியாதியின் அகப்பட்டு கிடக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் என்ன? அவர் சத்தத்திற்கு கவனமாய் கேட்பதில்லை. கவனமாய் கேட்க வேண்டும். அதான் அழகாக சொல்லப்பட்டிருக்கு, உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நாட்கள் கூட நாம் ஆண்டவருடைய சத்தத்தை எந்த அளவுக்கு கவனமாய் கேட்கிறோம் என்பதை கூட இந்த வேளையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டோடைய சத்தத்தை என்ன இருக்குது? மகத்துவம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. பாருங்க, ஆண்டவருடைய பாருங்க அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஆதாமை ஏவாளும் அந்த தோட்டத்தின் நடுவிலே போய் ஒளிந்து கொண்டார்கள். ஏன்? அவங்களுக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஏன்? ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்தபடியால். அவங்க என்ன மறைந்து கொண்டாங்க அந்த சத்தத்துக்கு. ஆண்டவருக்கு மறைந்து கொண்டாங்க. ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஆதாமே ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? நான் உனக்கு விளக்குன அந்த கனியை நீ புசித்தாயா என்று கூப்பிட்டு கேட்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல அந்த நாட்கள் நாம் கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்யும்போது அவர் சத்தத்தை நம்ம என்ன பண்ண முடியாது? சரியாக கேட்க முடியாது, அவருக்கு முன்பாக நிற்க முடியாது, அவர் சந்நிதிக்கு வர முடியாது, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக ஜீவிக்க முடியாது, அவருக்கு பிரியமான பாதை நடக்க முடியாது, அவரோடு கூட சேர்ந்து நாம் அவருடைய சித்தத்தை செய்ய முடியாது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாட்கள் கூட ஆண்டோடைய சத்தத்தை கவனமாய் கேட்க நாம் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். முதல்ல அவர் சத்தத்தை கவனமாய் கேட்டுட்டா போதும். அப்புறமேட்டுக்கு பார்வை செம்மையானதை செய்வோம், கட்டளைக்கு செவி கொடுப்போம், நியமங்களை கை கொள்வோம். அப்போ ஆண்டவர் ஒரு வியாதி நமக்கு அனுமதிக்கவே மாட்டார். நம்ம அப்போ ஆண்டவரோடு எப்படி நடப்போம்? ராஜபாதையில் நடப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ முதலாவதாக அவர் சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும். அடுத்தபடியாக அவருடைய சத்தம் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? அவருடைய சத்தம் என்று சொல்லும்போது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை காண்பிக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, ஆண்டவர் அதனால தான் சொன்னார் பாருங்க, யோவான் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகளை நான் அறிந்திருக்கிறபடியால் அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்கிறது. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவருடைய சுவிசேஷ சத்தத்தை கேட்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஆண்டவருக்கு பின்பாக செல்வார்கள். அப்போ அந்த சுவிசேஷத்தை ஆகிய சத்தத்தில் எவ்வளோ என்ன இருக்குது? அவ்வளோ பெரிதான வல்லமை இருக்கிறது, பலன் இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது, மகிமை நிறைந்திருக்கிறது. அவருடைய சத்தத்துக்கு அந்த அளவுக்கு பயங்கரமான பவர், பெரிதான வல்லமை அந்த சத்தத்திலே காணப்படுகிறது. அந்த சத்தத்தை நாம் நன்றாக கவனமாக கேட்கும்போது நமக்குள்ள என்ன உண்டாகிறது? ஒரு பலன் உண்டாகிறது. அந்த ஆட்டை என்ன பண்ண முடியாது? ஆண்டவர் விட்டு யாரும் பிரிக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட ஆண்டவர் சத்தத்தை கேட்கிற ஆடுகள் எங்கே போகுது? ஆண்டவருக்கு பின்பாக செல்கிறது. இப்போ இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? ஆண்டவர் சத்தத்தை எப்படி கேட்கிறோம்? இன்னும் கூட பாருங்கள், உன்னத பாட்டில் கூட வாசிக்கிறோம். 2ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலையின் மேல் குதித்து மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார் என்று சொல்லி அங்கே அந்த உன்னத பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். இப்போ ஆண்டவருடைய சத்தத்துக்கு இது என் நேச, அந்த மணவாட்டி என்ன சொல்லுகிறாள்? அவர் மணவாட்டியாகிய அந்த சூனமத்தி என்ன சொல்லுகிறார்? இது என் நேசருடைய சத்தம் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ அவர் மலையின் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார், என் நேசர் வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறார் என்று சொல்லி அந்த நேசரை அவர் என்ன பண்றா? புகழ்கிறார். அப்புறம் சுவிசேஷ சத்தத்தை கேட்கிற நாம் கூட ஆண்டவருக்கு என்ன கொடுக்க வேண்டும்? மகிமை கொடுக்க வேண்டும். அந்த சத்தத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மகிமை செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய சத்தத்திற்கு கவனமாய் கேட்கிறோம்? ரெண்டாவதாகி அவருடைய சுவிசேஷமாகிய சத்தத்திற்கு நாம் கேட்டு அதன்படியெல்லாம் செய்ய நம் அவரோடு கூட நடக்க நாம் வாஞ்சிக்கிறோம் என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ ஆண்டவரோட சத்தத்தை நாம் கேட்கும்போது நாம் என்ன பண்ண, யாருக்கு பின்னாடி செல்வோம்? ஆண்டவருக்கு பின்பு தான் செல்வோம். யாரும் நம்மை வந்து அந்த பாதையில் வந்து நம்மளை வந்து பிரித்து கொண்டு போகவே முடியாது. அதனால ஆண்டவர் என்ன கூட சொல்கிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இந்த நாட்களில் கூட ஆண்டவர் நம்ம எல்லாம் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் நான் அறிந்திருக்கிறேன்.
அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. இன்னும் கூட சொல்கிறார், 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்ம ஆடுகளாகிய நாம் அவருடைய சத்தத்தை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். அறிந்திருக்கும் போது நாம் அவருக்கு பின் செல்வோம். அப்போ நம்ம ஆண்டவர் நம்ம நன்றாக நம்மை அறிந்திருப்பார். ஆண்டவருடைய சத்தத்தை நாம் செவி கொடுக்கும்போது ஆண்டவர் நம்மை நன்றாக அறிந்திருப்பார். நாம் அவருக்கு பின் செல்வோம். அப்போ பாருங்க, அடுத்த வசனம் சொல்றார் பாருங்க, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்து கொள்வதில்லை. ஆண்டவர் சத்தத்தை நாம் கவனமாய் கேட்டு நடக்கும்போது ஒருவரும் ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்க முடியாது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். அப்போ அந்த நாட்கள் கூட நமக்கு ஆண்டவோட சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும். ஆண்டவர் சத்தத்தை கேட்கிற காரியத்தில் மிகுந்த கவனமாய் கேட்டு அதன்படியெல்லாம் செய்ய நாம் முழுவதுமாக தேவனுடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்படைக்க வேண்டும். அப்படியாக காணப்படும் போது தேவன் நம்மை நடத்துவார். அடுத்தபடியாக ஒரு சத்தத்தை, முதலாவதாக அவருடைய சத்தத்தை கவனமாக கேட்க வேண்டும். ரெண்டாவது சுவிசேஷமாக சத்தத்தை கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? அவருக்கு பின் செல்லுகிறோம். மூன்றாவதாக அவர் சத்தம் எப்படிப்பட்டது? கோபத்தில் அவருடைய சத்தம், கோபத்தின் சத்தம். அதை கூட ஆமோஸ் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை சீயோனிலிருந்து கெம்பீரித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார் என்று சொல்லி அங்கே அந்த ஆமோஸ் நிருபத்தை எழுதிய அந்த நிருபக்கார ஆமோஸ் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை சீயோனிலிருந்து கெர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுகிறார். இது எதை காண்பிக்கிற இடத்துல? அவருடைய கோபத்தை காண்பிக்கிறது. அதனால் மேய்ப்பர்கள் தாபரங்களுக்கு துக்கம் கொண்டாடும். அதனால் மேய்ப்பரின் தாபரங்கள் துக்கம் கொண்டாடும், கர்மேலின் கொடுமுடியும் காய்ந்து போகும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இது எதை காண்பிக்கிறது? ஆண்டவருடைய கோபத்தின் சத்தத்தை காண்பிக்கிறது. ஆண்டவருடைய கோபப்படும் போது பாருங்க, அந்த அந்த மோசே அந்த சீனாய் மலையில் இருந்தபோது அந்த சீனாய் மலையில் பயங்கரமான சத்தம் உண்டாயிற்று. பயங்கர இடிமுழக்கமான சத்தம். அதை கேட்டு கீழே இருந்தவங்க எல்லாரும் பயப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த நாட்கள் கூட ஆண்டவோட சத்தத்தை நாம் கவனமாய் கேட்கும்போது அது நமக்கு மிகுதியான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அந்த சத்தம் நம்மை பாதுகாக்கும். அந்த சத்தம் நம் ஆண்டவருக்கு பின்பாக செல்ல நமக்கு உதவி செய்யும். அந்த சத்தம் நமக்கு ஒருபோதும் வியாதியை அனுமதிப்பது இல்லை.
அவர் நமக்கு பரிகாரியாக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பார். இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? அவர் சுவிசேஷமாக சத்தத்துக்கு நம்ம ஒப்படைத்திருக்கிறோமா? அவர் கோபத்தின் சத்தத்தை அறிந்திருக்கிறோமா? நாளை எல்லாம் அதை நாம் சிந்தித்து பார்ப்போமாக. அதையெல்லாம் இந்த வேளை கூட ஆராய்ந்து பார்ப்போமாக. நாம் கூட ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜீவியம் செய்ய அவர் சத்தத்தை மிகவும் கவனமாய் கேட்க வேண்டும். அவர் சத்தத்தை நாம் கவனமாய் கேட்கும்போது மாத்திரமே நாம் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக ஜீவித்து அவருக்கு இஷ்டமானதை செய்து அவர் கரத்திலே நாம் மறைந்திருப்போம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாட்களில் கூட நாம் ஆண்டவன் சத்தத்தை, மகத்துவத்தை, வல்லமையை அறிந்தவர்களாக ஜீவிக்க நம்மை முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம். இந்த நாளில் கூட நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, வல்லமை நிறைந்ததப்பா. உம்முடைய சத்தத்தை கேட்டு வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள, உமக்கு பின் செல்ல எங்களுக்கு கிருபதா. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உங்கள் சத்தத்தை கேட்டு கவனமாக நடக்க கிருபை தாங்கப்பா. உம்முடைய சுவிசேஷமாகிய சத்தத்தை கேட்டு உமக்கு பின் செல்ல உம்முடைய சித்தத்தை செய்ய உதவி செய்யுங்க. இந்த சத்தத்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய வார்த்தையின் சத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க, காத்துக்கொள்ளுங்க. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.